தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதல் வணக்கம். அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் எம் போன்றோர்க்கும் என் முத்தான முதல் வணக்கங்கள். மூன்றெழுத்து மந்திரக்காரரான வ.உ.சி என்ற தலைப்பில் பேச்சு போட்டிக்கு வந்ததொரு அழைப்பு, போட்டிக்கு தந்ததோ நல்லதொரு தலைப்பு. அழைப்பில் இறங்கி தலைப்பை புரிந்து பேச்சிலே தரப்போகிறேன் நல்லதொரு விருந்து. சீமானாக பிறந்தவராம், கோமானாக வாழ்ந்தவராம், விடுதலை வேட்கை மிக்கவராம், வெஞ்சிறையில் இருந்தவராம், அஞ்சாத நெஞ்சினராம், தியாகத்தின் திருவுருவாம், நேர்மையின் இருப்பிடமாம், உண்மை நெறி நின்றவராம். அவர் பெயர் நினைத்தால் வீரம் வரும், அவர் தியாகம் நினைத்தால் கண்ணீர் வரும். கப்பலோட்டிய காட்டு மரம் வீரத்தமிழன் வ.உ. சிதம்பரம். வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை என்ற இவர் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் என்ற கிராமத்தில் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் உலகநாத பிள்ளை பரமாயி அம்மா என்ற தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். திண்ணை பள்ளியில் கல்வியை தொடங்கி கல்லூரி படிப்பையும் முடித்து சட்டக் கல்லூரியில் பயின்று வழக்கறிஞரும் ஆனார். இவரது பாட்டனார், தந்தை, பெரிய தந்தை என அனைவருமே வழி வழியாய் வழக்கறிஞர் தொழிலேயே செய்து வந்தனர். இதனால் இவர் வீட்டிற்கு வழக்கறிஞர் வீடு என்ற சிறப்பு பெயரும் உண்டு. ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தின் கீழ் அடக்குமுறையும் அடிமைத்தனமும் நாடெங்கும் தலைவிரித்தாடிய காலத்தில் சுதந்திர தீயை பற்ற வைத்த தென்னாட்டு திலகர். பாண்டியர் சோழர் காலத்தில் ஏழு கடலிலும் ஆதிக்கம் பெற்றிருந்த தமிழர்களின் கப்பல் தொழிலை வெள்ளையர்கள் பறித்து விட்டார்களே என்ற எண்ணம் இவர் மனதில் ஓயாமல் உறுத்திக் கொண்டிருந்தது. அப்போது வங்காள பிரிவினையை எதிர்த்து நாட்டில் ஏற்பட்ட கொந்தளிப்பு சுதந்திர போரில் ஈடுபட இவருக்கு அரிய சந்தர்ப்பமாக வாய்த்தது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உள்ள கப்பல் போக்குவரத்தை பிரிட்டிஷ் இந்தியா ஸ்டீம் நேவிகேஷன் என்ற கம்பெனி ஏகபோகமாக நடத்தி வந்தது. பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் ஆணிவேர் வியாபாரிகளே என்று உணர்ந்த வ.உ.சி அந்த வர்த்தகத்தை கைப்பற்ற உறுதி பூண்டார். 1906ஆம் ஆண்டு சுதேசி கப்பல் கம்பெனி என்ற இந்திய கப்பல் கம்பெனியை நிறுவி கப்பலோட்டிய தமிழனாய் நின்றார். அவர் வாங்கிய SS Lao, SS Calico என்ற இரண்டு கப்பல்களும் தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வந்த முதல் இந்திய கப்பல் என்பது குறிப்பிடத்தக்கது. பாரதத்தாய் இரண்டு புத்திரர்களை பெற்றது போல ஆனந்தம் அடைவாள் என்று மகாகவி பாரதியார் புகழ்ந்து பாடினார். அதே நேரத்தில் பிரிட்டிஷ் பொருளாதாரத்தை நேரடியாக எதிர்த்தது. வ.உ.சி அவர்களின் உணர்ச்சி பூர்வமான எழுச்சி மக்களிடையே தேச உணர்வையும் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்ட உணர்வையும் அதிகரித்தது. இதனால் பிரிட்டிஷ் அரசு அவரை அடக்கி அவரது முயற்சிகளை தடை செய்ய வேண்டி மறைமுகமாக பல வேலைகள் செய்து வந்தது. இறுதியில் வங்காள முடிசூடா மன்னனின் விடுதலையை கொண்டாடியதை காரணமாக கூறி ராஜ துரோகம் என்ற நோக்கில் தேச துரோகி என்று அவரை கைது செய்தது. நீதிபதி பின்ஹேயால் இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. பின்னர் லண்டன் கவுன்சிலில் அப்பீலின் மூலம் 6 வருட கடுங்காவல் தண்டனையாக குறைக்கப்பட்டது. ஊருக்காக உழைத்தாரே, தம் உயிரையே நாட்டுக்கு கொடுத்தாரே, ஆங்கிலேயரை வணங்க மறுத்தாரே, வரலாற்று நாயகனாய் நின்றாரே, அரக்கனிடம் போட்டியிட்டு அவனை நேரே எதிர்த்து நின்று உயிரை கொடுத்தது தியாக வித்து. பெற்ற சுதந்திரத்தை போற்றிடுவோம், அவர் தியாகத்தை தினம் தினம் போற்றிடுவோம், நாம் ஒற்றுமையாய் வாழ்ந்திடுவோம், இந்தியர் என்று பெருமை கொள்வோம் என்று கூறி இத்தனை மணித்துளிகளின் வாய்மொழி கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.